வணக்கம் அன்பர்களே, உங்கள் ஜோதிடர் சத்யபவன் பேசுகிறேன். இதற்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருந்தேன், குரு பயிற்சி பலன்கள் மேச ராசியிலேருந்து கன்னி ராசி வரைக்கும். எல்லோரும் பார்த்துருக்கீங்க, நிறைய எனக்கு ஆதரவு தந்திருக்கீங்க, நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, நிறைய நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்றைய தினம் துலா ராசியிலேருந்து மீன ராசிக்கு பேசியிருக்கேன். அது மூலமையாக பார்த்து நீங்கள் பயனடைங்க. பொதுவாக இந்த குரு பயிற்சி பலன்கள் வந்து துலா ராசியை பொறுத்தவரையில் இந்த ராசியின் அதிபதியே அஞ்சாம் பார்வையை பார்ப்பார். இந்த குரு பகவான் இந்த ராசியின் அதிபதியை அஞ்சாம் பார்வையாக பார்ப்பார். ஆனால் இந்த ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே இந்த குரு பகவான் அமர்ந்திருப்பார். இந்த ராசிக்கு ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே துலா ராசிக்கு இருக்கிறனால இவர்களுக்கு எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே பாக்கியங்களாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள், முயற்சி ஸ்தானத்தையும் பார்ப்பார், மூணாம் அந்த முயற்சி ஸ்தானத்தை ஏழாம் பார்வையை பார்க்குறாரு. அதே நேரத்தில் அஞ்சாம் வீட்டையும் ஒன்பதாம் பார்வையை பார்ப்பார். ஒன்பதாம் வீட்டையும் இந்த குரு பகவான் இந்த ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருந்து பலனை தருவார். இந்த ராசியையும் பார்ப்பார். இத்தனை விஷயங்கள் இந்த துளாராசிக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக அந்த துளாராசியை பொறுத்தவரை வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய வியாபாரங்களாக அமைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான். திருமண தடை நீங்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் தடை நீங்கும். குழந்தை பாக்கியங்கள் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். இது வரைக்கும் மருந்தெல்லாம் உட்கொண்டுட்டு இருந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக அதில் ஒரு நல்ல செய்தியோ நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சினால் கண்டிப்பாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய நிலைகள் ஏற்பட்டு இருந்துச்சுன்னா வெளிநாடெல்லாம் செல்லக்கூடிய நிலைகள் இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த துளாராசியை பொறுத்தவரையில் மூன்றாம் அதிபதியை பார்க்கறதுனால இளைய சகோதரனால இவர்கள் லாபங்கள் கொடுக்கும். மூன்றாம் அதிபதி ஏழாம் பார்வையை பார்ப்பார் இந்த குரு பகவான். ராசி அதிபதியும் பார்க்கறனால ராசிக்கு ஒரு தெளிவு பெற்று இது வரைக்கும் எதுலெல்லாம் அவங்க மன சோர்வாக இருந்தாங்களோ அதெல்லாம் வந்து சோர்வெல்லாம் ஒரு பக்கமாக தள்ளிட்டு ஒரு புத்துணர்வு பெற்று எதுலேயுமே அவங்க வந்து ஒரு திடகாத்திரமாக ஒரு தைரியமாக தன்னம்பிக்கையோடு செய்யக்கூடிய நிலை இந்த துளாராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். குழந்தைங்களால் பாக்கியம், குழந்தைகளால் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டில் உள்ளவங்களாம் உள்நாட்டுக்கு அவங்க சொந்த ஊருக்கு வந்து தாய் தப்பனோடு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நிலை, இதெல்லாம் இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக துளாராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கும். குழந்தைங்களால் அவர்களுக்கு ஒரு பெருமை தேடி கொடுக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு அதிக மார்க்கெல்லாம் எடுத்து துளாராசியில் உள்ளவங்க தகப்பனார் தாய்க்கு உள்ள குழந்தைகள்லாம் வந்து அதிக மதிப்பெண் பெற்று அதிகமான நல்ல பெயர்களோடு முதல் ரேங்க் பெற்று இந்த காலகட்டத்திலே ஒரு பெயரும் புகழும் வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்கு 8ஆம் இடத்திலே இந்த குரு பகவான் வருவார். ராசிக்கு 8ஆம் இடத்திலே குரு பகவான் திடீர் அதிர்ஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய நிலம், வெளிநாடு திடீர்னு போகக்கூடிய நிலம், பங்கு சந்தையில் ஒரு நல்ல முன்னேற்றம். அதேமாரி உங்களுக்கு வந்து எல்ஐசி இந்தமாரி உங்களுக்கு லைஃப் இன்சூரன்ஸில் வந்து ஒரு முன்னேற்றங்கள், லைஃப் இன்சூரன்ஸ் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள், திடீர் அதிர்ஷ்டம், இப்போ இதில் அடிக்கிறது லாட்ரி டக்குன்னு அடிக்கிறதுக்கு நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, உங்களுக்கு வராத பணம் திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கக்கூடிய நிலை. தனம், குடும்பம், வாக்கு இதெல்லாம் வலுப்பெறுது. ரெண்டாம் பார்வையை குரு பகவானை வந்து பார்ப்பார் இந்த ரெண்டாம் வீட்டு விருச்சிகத்துக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம், குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் இதெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்கு நிச்சயமாக ஏற்படும். மனம் மகிழ்ச்சி ஏற்படும். ரெண்டாம் இடம் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால அவர் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு குடும்பத்தில் ஒரு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஒரு சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமாக நடக்கிறதுக்கு இந்த விருச்சிக ராசி வீட்டில் அண்ணனாவோ தம்பியாவோ அக்காவோ தங்கச்சியாவோ சொந்தக்காரங்க அவங்க பெரியம்மா பொண்ணு அவங்களாம் இருந்தாங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக இருக்கும். அதே நேரத்தில் நான்காம் வீட்டையும் அந்த குரு பகவான் பார்ப்பார். ஒன்பதாம் பார்வையை நான்காம் வீட்டில் வண்டி, வாகனம், வீடு வாசல் கட்டுறதுக்கான வாய்ப்புகள், வீடெல்லாம் வந்து பழைய வீடெல்லாம் இருந்துச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், புது வீடு ஃபஸ்ட் வாரம் போடுறதுக்கான வாய்ப்புகள், வண்டி வாங்கிட்டு இது வரைக்கும் கனவுல இருந்தாங்கன்னா அந்த வண்டியெல்லாம் அவங்களுக்கு அமையக்கூடிய நிலை ஏற்படும். சுகஸ்தரம், அம்மானால் அவர்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அம்மானால் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக இருக்கும். அதனால் இந்த உடலில் வந்து சுகமாக எந்த பிரச்சனையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உடலில் கொஞ்சம் சுகமில்லாமல் இருந்தவங்களாம், மருத்துவ செலவாக இருந்தவங்களாம் அவங்களுக்கெல்லாம் முழுமையாக நீங்கி இந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு புத்துணர்வு பெற்று ஒரு புதிய பொலியோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்திலே இருக்கும். தாயினுக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு சுபிட்சமாக இருக்கக்கூடிய நிலை, நல்ல ஒரு உடலில் முன்னேற்றங்களும் இதெல்லாம் இருக்கக்கூடிய நிலை இந்த காலகட்டத்திலே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இரண்டாம் இடமும் வலுத்திருக்கு அவங்களுக்கு, அந்த நான்காம் இடமும் வலுத்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா குரு ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார், நான்காம் இடத்தையும் பார்ப்பார், இந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல வருவார். அதனால் வெளிநாடு போகக்கூடிய நிலையும் இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த தனுசு ராசி. இந்த ராசியின் அதிபதியே குரு தாங்க. தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வருவார். இதுவரை திருமண தடை நீங்கினவர்கள் கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். ஏழாம் வீடுங்கிறது களத்திர வீட்டை குறிக்கக்கூடிய இடம். களத்திர காரகன் சுக்கிரனை, களத்திர வீடுங்கிறது ஏழாம் வீட்டை வச்சு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் குரு பகவான் தான் வீட்டையே பார்க்கறனால ஏழாம் பார்வையினால நிச்சயமாக திருமண தடை இதுவரைக்கும் யாராருக்கெல்லாம் தள்ளி போயிட்டு இருந்துச்சுனோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கவலைப்படாதீங்க. அதே நேரத்தில் இந்த ராசிக்கு 11ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பார். இந்த ராசிக்கு 11ஆம் இடத்தையும் குரு பார்க்கறனால லாபங்கள் கிடைக்கும். எது செஞ்சாலும் உங்களுக்கு லாபங்கள். தனுசு ராசிக்காரர்கள் கையால் பணம் வாங்கிட்டு போனீங்கன்னா நிச்சயமாக அது லாபங்கள் தான் இருக்கும். 5 ரூபா வாங்கிட்டு போனீங்கன்னா 10 ரூபா கிடைக்கும். 1 லட்சம் வாங்கிட்டு போனீங்கன்னா 2 லட்ச ரூபா கிடைக்கும். அதேமாதிரி இந்த லாபஸ்தானத்தால் கூடிய நிலை உங்களுக்கு நல்லா ஏற்படும். எந்த தொழில்கள் செஞ்சாலும் மூத்த சகோதரர்களெல்லாம் உங்களை அனுசரித்து நடந்துங்க. மூத்த சகோதரனால உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், மூத்த சகோதரனால் உங்களுக்கு ஒரு நல்ல நிலை ஏற்படுறதுக்கான உதவிகள், புதிய பிஸ்னஸ்ஸு, புதிய வியாபாரம், புதிய விஷயங்களை பேசி அவங்க மூலியமாக உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதே நேரத்தில் முயற்சிகள், இளைய சகோதர ஸ்தானமும் உங்களுக்கு வலுத்திருக்கிறதுனால இளைய சகோதரர்கள் சகோதரிகளால் உங்களுக்கு நல்ல பயன்கள் கிடைக்கும். இயல், இசை, நாடகம், கட்டுரை பணியில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களும், சினிமா கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களும், இது வரைக்கும் வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைச்சி நிச்சயமாக அதன் மூலியமாக அவர்களுக்கு ஒரு உலகத்துக்கு அவங்க யாருங்கிற தெரிகிற அளவுக்கு ஒரு பேரு புகழும் வாங்கக்கூடிய நிலை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வருவாருங்க இந்த குரு பகவான். 6ங்கிறது என்ன? நோய் எதிர்ப்பு கடன், ருணரோத உத்தரஸ்தானம் சொல்லக்கூடிய, ருணரோத உத்தரஸ்தானம் சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துக்கு குரு பகவான் வருவார். பொதுவாக உத்தியோகம், நோய் எதிர்ப்பு கடன் இதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும். அதே நேரத்தில் 6ஆம் இடத்துல இருக்கனால கொஞ்சம் வேலையில் வந்து கொஞ்சம் கவனமாக செயல்படுத்துங்க. யாரையும் நம்பி இந்த வேலையை செஞ்சுட்டு போங்கன்னு சொல்லி விட்டுட்டு போயிடாதீங்க. அந்த வேலையில் முழு கவனத்தோடு நீங்கள் எப்பொழுதும் கண்காணிப்பாக இருந்துக்கிட்டு அந்த வேலையை வாங்கக்கூடிய நிலை இருக்கணும் அந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அப்படி இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் வீட்டிலேயும் உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு திருமணம் தடை நீங்கும். அவங்க வீட்டில் உள்ளவங்க தங்க சகோதரிகள், அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி, அவங்க சூழ்நிலையில் திருமணம் இது வரைக்கும் தடைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களாம் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் திருமணம் நடைபெறதுக்கு வாய்ப்புகள், குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மகர ராசிக்கு வந்து 10ஆம் இடத்தை அவர் பார்க்கறனால, 10ஆம் இடத்தை குரு பார்க்கறனால தொழிலில் நல்ல முன்னேற்றங்களும், தொழில் தடை நீங்கும், புதிய வியாபாரங்கள்லாம் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள். இது வரைக்கும் மனசில் வந்து ஒரு புதிய தொழில்கள்லாம் அவங்க நடத்தணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் துவங்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றங்களும் நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதில் வந்து நீங்கள் நினச்ச இந்த காரியத்தோடு இன்னும் அதிகமாக சக்ஸஸ் ஆகி நல்ல முறையாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் இந்த வியாபாரம் மூலியமாக இருக்கும். இந்த நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். மகர ராசியை பொறுத்தவரை அவர்களுக்கும் நன்றாக இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா கும்பராசி. கும்ப ராசிக்கு பொதுவாக 5ஆம் இடத்துல வர்றதுனால இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். குழந்தையினால் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். குழந்தைங்களால் நல்ல பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக கும்பராசி அன்பர்கள் இருக்கும். தந்தை நாள் பாக்கியங்கள், தந்தையினால் பாக்கியங்கள் கிடைக்கும். தந்தையினால் வரக்கூடிய சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். தந்தையினால் இவர்கள் தடைப்பட்டுக்கிட்டு இருந்த எந்த விஷயங்களும் அவர்கள் தந்தை மூலியமாக அவர்களுக்கு பேசி அவர்களுக்கு நல்ல தீர்வும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக அவர்களுக்கு இருக்கும். அதே காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த கும்பராசியை பொறுத்தவரை அவர்களுக்கு இது வரைக்கும் அஷ்டமா சனி இருந்துச்சு. முழுமையாக அவர்களுக்கு ஜூலை மாதம் பிறகு நீங்கிடும். ஜூன் ஜூலை மாதத்துக்கு பிறகு புரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த குருவோட நட்சத்திரத்தில் அவர் பயணிச்சுட்டு இருக்கிறதுனால அந்த மீனராசியில் வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிச்சிருக்கனால அது வரைக்கும் கொஞ்சம் தடங்கள் இருந்தாலும் அதெல்லாம் முழுமையாக ஜூலை மாதத்துக்கு பிறகு நிச்சயமாக நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்திலே கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த கும்பராசி அன்பர்கள் இருக்கும். கும்பராசி பருவங்களும் 2 வருஷமாக கொஞ்சம் சரியில்லை, ஃபைனான்ஸில் கொஞ்சம் பிரச்சனை, மன உளைச்சல், உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனை, இதெல்லாம் இருந்தக்கூடிய சூழ்நிலைலாம் இப்போ முழுமையாக இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு முழுமையாக நீங்கும். கவலைப்படாதீங்க. திருமண தடை நீங்கும். புதிய தொழிலில் எடுத்து செய்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த கும்பராசிகளுக்கு. இது வரைக்கும் 2.5 வருஷமாக அந்த சூழ்நிலையெல்லாம் சரியில்லாமல் இருந்ததெல்லாம் இப்போ ஒரு நல்ல ஒரு நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கும்பராசி அவர்களுக்கு இருக்கும். கவலைப்படாதீங்க. அதே நேரத்தில் அடுத்தது உங்களுக்கு இறுதியான மீனராசியை பொறுத்தவரை மீனராசியில் தான் அஷ்டமா சனி இப்போ நடந்துகிட்டு இருக்கு. சனி பகவான் அங்கே தான் அமர்ந்திருக்காரு. இருந்தாலும் அவருடைய குரு பகவான் வீடுனால அந்த அளவுக்கு தாக்கத்தை இருக்காது. ஏன்னா அதில் 3 நட்சத்திரம் வரும். பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி 3 நட்சத்திரம் உள்ளடக்கியது தான் இந்த மீனராசி. எனவே இந்த மீனராசியை பொறுத்தவரை மீனராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவானால இது வரைக்கும் அவர்களுக்கு வீடு கட்டணும்னு ஆசையெல்லாம் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் வீடு கட்டலாம், புதிய வீடு அஸ்திவாரம் போட்டு அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள், வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள், வண்டி வாகனம் புதுசாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. கொஞ்சம் மீனராசிகளை சஷ்டம சனி இருக்கலாம், எது செய்தாலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசனை பண்ணி இந்த காலகட்டத்திலே நீங்கள் எடுக்கிற முடிவுகள் அனைத்துமே நல்லவையாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் மருத்துவ சொல்லலாம், அப்பப்போ சின்ன சின்ன செலவுகள்லாம் வந்தாலும் அதெல்லாம் ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும், பயப்படாதீங்க. பயணம் போகிறதுக்கான இது வரைக்கும் விசாலாம் அவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் அதை உங்களுக்கு வெற்றி கிட்டி சீக்கிரமாக விசாலாம் உங்கள் டிக்கெட்லாம் வந்து வெளிநாடு போய் சென்று நல்ல விதமாக நீங்கள் வேலை செஞ்சு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக அந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மீன ராசியை பொறுத்தவரையில் உங்களுக்கு இந்த மீன ராசியில் வந்து இந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் அமரும் பொழுது சின்ன சின்ன தடங்குகள் தடுமாற்றங்கள்லாம் இருக்கும். இருந்தாலும் இந்த குரு பகவான் இந்த வீட்டு அதிபதியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த நிலை கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எது செஞ்சாலும் கவனத்தோடு செய்யுங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. எதையுமே என்னை வந்து நம்பி நீங்கள் ஒரு ஆள்கிட்ட ஒரு விஷயத்தை ஒப்படைக்காதீங்க. எதுவுமே நீங்கள் போய் நேரடியாக பார்த்து சரியாக தவறாக வந்து உணர்ந்து ஒரு தடவைக்கு 2 தடவை யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லதே நடக்கும். பொதுவாக இந்த 6 ராசிக்கு இப்போ துலா ராசிலேருந்து மீனராசி வரைக்கும் பேசியிருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கமெண்டில் தெரிவிங்க. அடுத்து குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக முக்கியம். கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குடமுழுக்குக்கு கண்டிப்பாக உங்கள் கணவன் மனைவி 2 பேர் கையால் உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி 100 ரூபாயோ 200 ரூபாயோ 500 ரூபாயோ குடமுழுக்குக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பௌர்ணமிக்கு குலதெய்வம் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. முதியோர் இல்லத்துக்கு அன்னதானம் செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த எல்லா ராசிகளுக்கும் நல்லதே நடக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிடர் சத்யபவன். எல்லோரும்.